கரீப் பருவ வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி மிகுந்த பயனுள்ளதாக இருப்பதாக அரியலூர் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
வேளாண் உற்பத்தியில் மூன்று மடங்கு மகசூல், இரு மடங்கு லாபம் என்ற குறிக்கோளுடன் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கரீப் பருவத்தில் விவசாயிகள் சாகுபடி செய்யக்கூடிய பயிர்களுக்கான நவீன தொழில்நுட்பங்களை விவசாயிகளிடம் எடுத்து செல்லும் வகையில் மத்திய அரசின் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் வளர்ச்சியடைந்த வேளாண் உத்தரவாத இயக்கம் தொடங்கியுள்ளது. இந்த விழிப்புணர்வு இயக்கம் அரியலூர் மாவட்டம் சோழமாதேவியில் உள்ள இந்திய வேளாண் அறிவியல் ஆராய்ச்சி மையத்தின் மூலம் சுத்தமல்லி கிராமத்தில் இன்று தொடங்கியது. இந்நிகழ்ச்சியில் தாப்பலூர் ஒன்றியத்தில் இப்பருவத்தில் அதிக அளவில் சாகுபடி செய்யக்கூடிய முருங்கை, நெல், கடலை, எள் உள்ளிட்ட பல்வேறு பயிர்களில் அதிக மகசூல் பெறும் வகையில் பல்வேறு தொழில்நுட்பங்களை இந்திய வேளாண் ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் எடுத்துக் கூறினர். மேலும் சாகுபடிக்கு தேவையான இயற்கை சார்ந்த வேளாண் திரவ வடிவிலான உரங்கள், நுண்ணூட்டச் சத்துக்கள் ஆகியவையும் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிகழ்ச்சியில் சோழமாதேவி இந்திய வேளாண் அறிவியல் மையத்தின் நிறுவனர் நடன சபாபதி, மூத்த விஞ்ஞானி அழகுக்கண்ணன் உள்ளிட்ட வேளாண் விஞ்ஞானிகள் மற்றும் ஆண்கள், பெண்கள் என ஏராளமான விவசாயிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். பதினைந்து நாட்கள் நடைபெற உள்ள இந்த விழிப்புணர்வு இயக்கம் மாவட்டத்தின் அனைத்து ஒன்றியங்களிலும் சுமார் நாற்பது கிராமங்களில் முகாமிட்டு விவசாயிகளுக்கு அந்தந்த பகுதிகளில் கரீப் பருவத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள பயிர்களுக்கான தொழில்நுட்பங்களை விளக்க உள்ளனர்.
இந்த பதினைந்து நாள் பிரச்சாரம் என்பது இந்தியா முழுக்க எழுநூறு மாவட்டங்களிலே இன்றைக்கு தொடங்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் மூன்று கிராமங்கள் வாரியாக கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து கிராமங்களை தொடர்பு கொண்டு ஒவ்வொரு கிராமத்திலும் குறைந்தபட்சம் ஒரு நான்கு நானூறு விவசாயிகளை சந்தித்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அவர்களுக்கான தொழில்நுட்பங்களை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான இயக்கம் இன்றைக்கு துவங்க இருக்கிறார்கள். இதன் மூலம் விவசாயிகள் தங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமாக கொண்டு இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேற்கொள்ள வேண்டிய பயிர்களை எவ்வாறு அதனுடைய விதைகளை தெரிவு செய்வது, எவ்வாறு நடவு செய்வது, எவ்வாறு பராமரிப்பது, எவ்வாறு நீர் பாய்ச்சுவது, எவ்வாறு நோய் மேலாண்மை மேற்கொள்வது, எவ்வாறு விற்பனை செய்வது என்ற பல்வேறு தொழில்நுட்பங்களை பல்வேறு தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் வந்து விவசாயிகளுடன் கலந்துரையாடி அவர்களுடைய பிரச்சனையை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை வழங்கி வருகிறார்கள்.
கேவிக்கிலேருந்து விஞ்ஞானிகள் அதிகாரி வந்து விவசாயத்துக்கு புது நுட்பம், விவசாயத்தை எப்படி பண்ணணும், எப்படி ப என்னென்ன போட்டால் வளர்ச்சிக்கான திட்டங்கள் வந்து சொல்லி விட்டாங்க. இது எங்கள் விவசாயிகளுக்கு கருத்தரங்கா நல்லாவே இருந்தது. வந்து விவசாயத்தில் அதிக செலவு இல்லாமல் செலவை குறைச்சி யூரியா இப்படி தான் போடணும், டிஏபி இவ்வளோ தான் போடணும், மண் பரிசோதனை பண்ணி இதெல்லாம் செய்யணும்னு எங்களுக்கு வந்து விளக்கமாக எல்லாம் சொல்லி விட்ருக்காங்க. அது எங்களுக்கு பயனாக இருந்ததுங்க.
டிடி தமிழ் ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.